பாதுகாக்கேண்டவர்களால் கைவிடப்பட்டவன் கர்ணன். பெற்றதாய் தந்தை சூரியபகவான், கல்வி கொடுக்க வேண்டிய குரு, காக்க வேண்டிய கடவுள். சிறுவயசில் பெற்றதால் அம்மா நதியில் ஒழுக்கினாள். குரு பரசுராமன் தக்க சமயத்தில் வித்தை மறந்து போகும் என்று சாபம் கொடுத்தார். காக்க வேண்டிய கடவுள் புண்ணியத்தை தானம் வாங்கிக் கொண்டு மரணத்தை கொடுக்கிறார். இதுதான் கர்ணனுக்கு நேர்ந்த கொடுமை. சபையில் அர்ஜுனன் வித்தைகளை காட்டி பேரெடுக்க, போட்டிக்கு நான் தயார் என்று கர்ணன் வந்தான். அர்ஜுனன் காட்டிய எல்லா வித்தைகளையும் செய்து காட்டினான் கர்ணன். எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். மல்யுத்தத்திற்கு தயாரா என்று அர்ஜுனனிடம் கர்ணன் கேட்டான். மல்யுத்த வீரன் பீமன். அர்ஜுனன் மல்யுத்த வீரன் கிடையாது. இதை கேட்ட கிருபர் நீ யார், உன் குலமென்ன, தாய் தந்தை யார் என்று கேட்க தலைகுனிந்து நின்றான் கர்ணன். கிருபர் இப்படி கேட்டிருக்க கூடாது. கிருபை இல்லாமல் கருணை இல்லாமல் பேசினார். கர்ணனை எடுத்து வளர்த்த தேராளி ராதேயனும் மனைவியும் கர்ணனை கட்டிப்பிடித்து ஆறுதல் கூறினார்கள். இது கண்ட கிருபர் இது ராஜகுமாரர்களுக்கான போட்டி, தேரோட்டியின் மகனான உனக்கு இங்கு வரக்கூட யோக்கியதை இல்லை என்றார். இதை பார்த்த துரியோதனன் நீங்கள் பேசியது தவறு என்றான். இப்போதே நான் கர்ணனை அங்க தேசத்து அரசனாக அறிவிக்கிறேன் என்றான். துரியோதனன் கர்ணனுக்கு கடவுள் மாதிரி தெரிந்தான்.